Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரத்தை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் தெரிஞ்சுக்குங்க. இன்றைக்கி சாதாரண நாள் கிடையாது. இந்த அக்டோபர் மாதத்துடைய ரொம்ப ஸ்பெஷல் நாள். அதுவும் முருகன் கோவிலில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் நாள். ஏன்னா இன்றைக்கி முருகப்பெருமானுக்கு உகந்த மகா கந்தசஷ்டியுடைய ஆறாவது நாள். இன்றைக்கி தான் முருகப்பெருமான் சூரபத்திரனை வதம் செய்யக்கூடிய நாள். ஸோ இன்றைக்கான நாளில் முருகர் வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி ஆக்சுவலி தேதி பார்த்திங்கன்னா அக்டோபருடைய 27ஆம் நாள். இன்றைக்கி தமிழ் மாதம் ஐப்பசியுடைய 10ஆம் நாள். கிழமை இன்றைக்கி திங்கக்கிழமை. இன்றைக்கான திங்கக்கிழமை தான் முருகப்பெருமானுடைய கந்தசஷ்டி விரதத்துடைய கடைசி நாள். இன்றைக்கி தான் சஷ்டி திதி முழுசாக வந்திருக்கு. இன்றைக்கி ஐப்பசி மாத வளர்பிறை சஷ்டி. இன்றைக்கான சஷ்டியில் தான் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி முருகப்பெருமான் சூரபத்திரனை வதம் செய்தார். அதனால் இன்றைக்கி நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஸ்பெஷலான நாள். இன்றைக்கி இந்த ஸ்பெஷல் நாளில் சஷ்டியில் முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறத பற்றி தெரிஞ்சுக்குங்க. வழிபாடு இந்த முறையில் செய்து முருகனுடைய ஆசீர்வாதத்தை பெறுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைய இந்த சூரசம்காரம் நடைபெறக்கூடிய சிறப்பான நாளில் முருகனை நினைத்து ஒரு சூட்சம பரிகாரம் ஒன்று செய்யணும். அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தெளிவாக இந்த வீடியோவை பார்த்து எல்லாத்தையுமே தெரிஞ்சு கண்டிப்பாக வந்து முருகனுடைய அருளை பெற்றுருங்க. சரி, ஃபஸ்ட்டு இன்றைக்கி கடைசி நாள் ஆறாம் நாள் வழிபாடு எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் பரிகாரம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய கந்தசஷ்டி விரத நாட்களான 6 நாட்களுமே முருகப்பெருமானுடைய பக்தர்கள் அனைவரும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வாங்க. விரதம் இருக்க இயலாதவங்க வழிபாட்டை மட்டும் ஆறாவது நாள் முருகப்பெருமானுடைய அருளை பெற வேண்டும் என்று நினைக்கிறவங்க கண்டிப்பாக செய்யணும். அப்படி கந்தசஷ்டி விரதத்தின் ஒவ்வொரு நாட்களில் ஒவ்வொரு விதமாக முருகப்பெருமான் வழிபாடுகளை செய்வதன் மூலம் ஒவ்வொரு விதமான பலன் கிடைக்கும். அந்த வகையில் கந்தசஷ்டி விரதத்தின் இறுதி நாளாம் நாளான இன்று ஆறாம் நாளானது வந்திருக்கு. இன்றைக்கி ஆறாம் நாள் செய்ய வேண்டிய வழிபாட்டை பற்றி தான் இந்த ஆன்மீக வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். ஸோ கந்தசஷ்டியுடைய ஆறாம் நாள் வழிபாடு எப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த முறையில் வழிபாடு வந்து செய்யுங்க.
அதுக்கப்புறம் உங்களுக்கு இன்னைக்கு பரிகாரம் என்ன செய்யணுங்கிறத பார்க்கலாம். முருகப்பெருமானுக்குரிய கிரகமாக திகழ்வது செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் தான் நம்மளுடைய வேலை தொடர்பான அனைத்து காரியங்களுக்கும் உறுதுணையாக இருக்கக்கூடியவர் என்று நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட செவ்வாய் பகவானுடைய அருளை பெறுவதற்கு கந்தசஷ்டி விரத நாட்களில் 6ஆம் நாளான இன்னைக்கு நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய முருக வழிபாடு செவ்வாய் பகவானால் நமக்கு கிடைக்கக்கூடிய வேலை மற்றும் வேலை சார்ந்த முன்னேற்றங்களுக்கு உதவி புரியும். இந்த வழிபாட்டை அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி திங்கட்கிழமை இன்னைக்கு செய்ய வேண்டும். இன்னைக்கு எப்போ செய்யணும்னா மாலை 5:30 மணிலேருந்து 8:30 மணிக்குள் செய்ய வேண்டும். முருகனுக்கு முன்பாக ஃபஸ்ட்டு சர்க்கோண கோலம் போடுங்க. சர்க்கோண கோலத்தில் சரவண பவங்கிற அந்த இதை வந்து எழுதுங்க. அதில் எல்லாத்துலேயுமே அகல் விளக்கை வைத்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வடக்கு திசை பார்த்தவாறு அந்த தீபத்தை வந்து இன்னைக்கு ஏற்றி வைங்க. முருகப்பெருமானுக்கு அப்புறம் மஞ்சள் நிற மலர்களால் அலங்காரம் செய்து கொள்ளுங்க. மஞ்சள் நிற மலர்கள் பயன்படுத்தி அர்ச்சனையை செய்து கொள்ளுங்க. முருகப்பெருமானுக்கு இன்றைய தினம் நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு கலவை சாதத்தை தயார் செய்து வைக்க வேண்டும். அதோடு இன்னைக்கு நிறைவு நாளுங்கிறதுனால வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம், தேங்காய் போன்றவற்றை இன்னைக்கு வைக்க வேண்டும். வீட்டில் முருகப்பெருமானுடைய சிலை வேல் இருக்கக்கூடிய பட்சத்தில் அதற்கு சந்தன அபிஷேகம் செய்து மிகுந்த பலனை தரணும். இவ்வாறு வழிபாடு செய்து நீங்கள் இன்னைக்கு முருகப்பெருமானுடைய விசேஷ கந்தசஷ்டி கவசத்தையும் 6 முறை பாராயணம் செய்யணும். இல்லை 6 முறை ஒளிபரப்பு செய்து கேட்கணும். 6 முறை பாராயணம் செய்ய முடியாது என்பவங்க 6 முறை ஒலிக்க செய்து பொறுமையாக கேளுங்க. பிறகு முருகப்பெருமானுடைய ரொம்ப சூட்சம மந்திரமான ஓம் கம் சரவணபவ ஓம் என்னும் மந்திரத்தை 308 முறை கூறி மஞ்சள் நிற மலர்களால் இன்னைக்கு முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். விரதம் இருக்கிறவங்க நீங்கள் எப்பயும் போல் இன்னைக்கு விரதத்தை மந்திரத்தெல்லாம் கூறி அதுக்கப்புறம் முடித்து கொள்ளலாம். இல்லைனா எப்பயும் போல் விரதம் இல்லாதவங்க பூஜை மட்டும் இன்னைக்கு செய்யலாம். இந்த மந்திரத்தை கூறி முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. இப்படி இன்னைக்கு செய்வதன் மூலம் முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அருளால் வேலைக்காக முயற்சி செய்பவர்களுக்கு உங்களுடைய தகுதிக்கேற்ற வேலை வந்து கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய உழைப்புக்கேற்ற பதவி உயர்வு உண்டாகும். ஸோ முருகப்பெருமானுக்கு இன்னைக்கு சஷ்டியில் வந்து விரதம் இருக்கிறது ரொம்ப குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். குழந்தை பாக்கியம் மட்டும் இல்லாமல் நாம் வேண்டிய வரத்தையும் பெற முடியும். அந்த வகையில் சஷ்டி விரதத்தின் 6ஆம் நாளான இன்று வேலை தொடர்பான வேண்டுதல்கள் நிறைவேற இந்த முறையில் முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. ஸோ முருகப்பெருமானை இந்த முறையில் வழிபாடு செய்தீங்கன்னா நான் சொன்னது போல் சகல செல்வங்களையும் நீங்கள் பெற முடியும். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன மாதிரியான பரிகாரம் செய்யணுங்கிறத சொல்ல போகிறேன். அதாவது இன்னைக்கு தொட்டதெல்லாம் வெற்றியாக இன்னைக்கு என்ன மாதிரியான ஒரு பரிகாரம் செய்யணுங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ பரிகாரம் என்னங்கிறதையும் வாங்க பார்க்கலாம்.
சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி விரதத்தின் பெருமையை போற்றுவதற்கு சொல்லப்படக்கூடிய பழமொழியாகும். அதாவது சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது முருகப்பெருமானுடைய சஷ்டி விரதத்தின் பெருமை போற்றுவதற்கு சொல்லப்படக்கூடிய ஒரு பொன்னான பழமொழியாகும். திதிகளில் ஆறாவது திதியாக வரக்கூடிய இன்றைய சஷ்டி ஆறுமுகனுக்கு உரியது. இந்த நாளில் என்ன குறை என்றால் அது நீங்க வேண்டும் என முருகப்பெருமானிடம் மனதார வேண்டிக் கொண்டால் அது நிச்சயம் நிறைவேறும். வெற்றி மேல் வெற்றி கிடைக்க சஷ்டி என்று முருகனிடம் எவ்வாறு வேண்டிக் கொள்ள வேண்டும் என்பதை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். சஷ்டி என்பது முருகப்பெருமானுக்குரிய திதியாகும். பொதுவாக முருகப்பெருமானுக்கு வார விரதம், நட்சத்திர விரதம், திதி விரதம் என மூன்று வகையான விரதங்கள் இருப்பாங்க. வார விரதம் என்பது வாரந்தோறும் முருகனுக்குரிய செவ்வாய்க்கிழமையில இருப்பது. நட்சத்திர விரதம் என்பது மாதந்தோறும் வரக்கூடிய முருகனுக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்தில் இருப்பது. திதி விரதம் என்பது முருகனுக்குரிய சஷ்டி திதியில் இருக்கக்கூடிய விரதம். இதில் வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி என மாதத்திற்கு இருமுறை சஷ்டி திதி வரும். ஸோ தீராத பிரச்சனையில் தவிப்பவங்க, திருமணமாகாமல் தள்ளி போய்கொண்டே இருப்பவங்க, குழந்தை இல்லாதவங்க, வாழ்க்கையில் தோல்விகளை மட்டுமே சந்தித்து வருபவங்க, அவங்கெல்லாம் சஷ்டி திதியில் இன்னைக்கு விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்யுங்க. சஷ்டியில் விரதம் இருப்பவங்க முருகனுக்குரிய மந்திரம், ஸ்லோகம் போன்றவற்றை சொல்லி தான் வழிபட வேண்டும் என்பது கிடையாது. உண்மையான பக்தியோடு மனமுருகி முருகா என்று அழைத்து உங்களுடைய கோரிக்கையை சொன்னாலே முருகப்பெருமான் அந்த வேண்டுதலை நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார். ஸோ இன்று வளர்பிறையில் மகா கந்தசஷ்டி விரதம். இன்னைக்கு வீட்டில் குறிப்பிட்ட முறையில் விளக்கேற்றி வழிபட்டால் வாழ்க்கையில் தோல்வி என்பதே ஏற்படாது. தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். அதோடு நீங்கள் என்ன வேண்டுதல் முன்வைத்து இந்த விளக்கை ஏற்றிருக்கிறீர்களோ அந்த வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். இதற்காக வளர்பிறை சஷ்டியான இன்னைக்கு நீங்கள் இந்த வீடியோ பார்த்ததுக்கு முன்னாடி குளிச்சிருங்க. வீட்டில் பூஜையில் முருகன் படம் அல்லது விக்கிரகம் இருந்தால் அதை எடுத்து சுத்தம் செய்து அலங்கரித்து வைத்து கொள்ளுங்க. முருகன் படம் அல்லது விக்கிரகத்திற்கு முன்பு 2 வாழைப்பழங்களை ஒரு சிறிய தட்டில் எடுத்து வைங்க. அந்த வாழைப்பழத்துடைய மத்தியில் சிறிதாக குழி போன்று ஏற்படுத்தி அதில் சிறிதளவு நெய் விட்டு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. பஞ்சாமிர்தம் எப்படி முருகனுக்கு மிகவும் பிரியமான அபிஷேக பொருளோ அதே போல் இது முருகப்பெருமானுக்கு மிகவும் பிரியமான ஒரு விளக்காகும். ஸோ நெய் விளக்காக இதை ஏற்றுவது மிகவும் சிறப்பானது. இந்த வாழைப்பழ தீபத்தை இன்னைக்கு ஏற்றுறது அவ்வளோ ஒரு சக்திங்க. இந்த விளக்கை ஏற்றி வைத்து ஏதாவது ஒரு கோரிக்கையை முருகனிடம் முன்வைத்து மனதார வேண்டிக் கொள்ளுங்க. அடுத்து வரக்கூடிய சஷ்டி திதிக்குள்ள அந்த வேண்டுதல் நிச்சயம் உங்களுக்கு நிறைவேறும். ஸோ நம்பிக்கையோடு ஏற்றி வந்தால் வாழ்வில் பல மாற்றங்களையும் அதிசயங்களையும் முருகப்பெருமான் நடத்துவதை நீங்களே கண்கூடாக காணலாம். ஸோ அதனால் நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. இந்த விளக்கு பரிகாரம் வந்து நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு எப்போ வேணாலும் ட்ரை பண்ணலாம். எப்போ ட்ரை பண்ணாலும் கண்டிப்பாக வந்து இந்த பரிகாரம் உங்களுடைய லைஃப்பை வேறு லெவலில் மாற்றும். நம்பிக்கையோட ட்ரை பண்ணுங்கள், நம்பிக்கையோட பலன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் இன்றைய நாளுடைய சிறப்பு, இன்றைய நாள் ஏற்ற வேண்டிய தீபம், இது எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சு கண்டிப்பாக பயன்பெறட்டும். இதே போல் நம்ம சேனலில் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ வரும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.